வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் Rainman Studio, M A S ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வுகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல், இந்த ஃபேஸ்புக்கு பக்கத்துக்கு முதல் தடவை வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடு, ஃபாலோ பண்ணிவிடுங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் ஒன்று போட்டுருங்க. அதே நேரத்தில் ஷேர் பண்ணால் அப்படி ஷேரும் பண்ணலாம். ஸோ இன்றைய வானிலை பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வில் நீங்கள் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது அந்த Monsoon ஆக்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழையின் அச்சாணியானது மத்திய இந்திய பகுதிகளில் கரெக்டாக நீடிட்டு நீடிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த வெப் இந்த சலனங்களானது தொடர்ந்து குஜராத்துக்கு மேற்கு பாகிஸ்தானை ஒட்டிய பகுதிகளிலையும் இமயமலை பகுதிகளை ஒட்டிய அடிவார பகுதிகளிலையும் ஒரு சுழற்சி மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலையும் ஒரு மேலடுக்கு சுழற்சியானது தொடர்ந்து நிலவி வருகிறது. இதன் காரணமாகவும் தென்சீன கடல் பகுதிகளில் நிலவும் ஒரு ஹையர் ப்ரெஷர் காரணமாகவும் நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை இந்த பகுதிகளில் கொஞ்சம் வலு தீவிரமடைந்து காணப்படுகிறது. ஸோ இதன் காரணமாக இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரை தமிழகத்தில் நம்ம சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல், கொடைக்கானல் பகுதி, திண்டுக்கல் மற்றும் மதுரை, சிவகங்கை மாவட்டம், சேலம், ஈரோடு மற்றும் நாமக்கல், கரூர் இந்த பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம், திண்டிவனம், பாண்டிச்சேரி ஆகிய பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவு நம்ம மிதமானது அல்லது கனமழை, இடிமழை மேகங்களை நம்ம இடிமழையை நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, டெல்டா மாவட்டங்கள், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக், கோயம்புத்தூர், தேனி, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் மட்டும் நம்ம லேசான மழையை எதிர்பார்க்கலாம். மேலும் வரக்கூடிய சனிக்கிழமை முதல் மீண்டும் வெப்பச்சலன மழை தென் தமிழகம் மற்றும் மத்திய தமிழகத்தில் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கும். கேரளாவில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மிதமான மழை, பெங்களூரு உள்பட பெங்களூர், தும்கூர், மைசூர், மாண்டியா இந்த பகுதிகளில் எல்லாம் மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். சாமராஜநகர் இந்த பகுதிகள், சிக்மகளூரு, ஷிமோகா, கொடகு மாவட்டத்திலையும் பரவலாக நம்ம மிதமான மழை எதிர்பார்க்கலாம். உடுப்பி, உத்தரகன்னடா, கோவா மாநிலங்களில் பரவலாக கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தெலுங்கானா பொறுத்தவரையிலையும் கர் மந்த்ராலயம், ராய்ச்சூர், குல்பர்கா இந்த பகுதி ஒட்டிய பகுதிகளில் இருக்கும். தென் அதிலாபாத், நிசாமாபாத், வரங்கல், கொத்தகுடேம், அப்புறம் வந்து கடலோர தெற்கு கடலோர பகுதிகளில், ஆந்திர பகுதிகளில் இன்று இடிமலை மேகங்களை நம்ம பார்க்கலாம். க மற்றபடி ஆந்திராவில் பொறுத்தவரையிலும் கர்னூல் மாவட்டத்தில் மட்டும் இன்று மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம். மற்றபடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையிலிருந்து பரவலாக வெப்பச்சலன மழை தமிழகத்தில் இருக்க போகிறது. அதை தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாள் வானிலை அறிக்கையிலையும் பார்த்துக்கிட்டே வாங்க. மீண்டும் இந்த வானிலை அறிக்கையை இன்னைக்கு பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில் இணையலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.